யூடியூப் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அரு அதாவது இன்று நாளிதழில் வெளியாகக்கூடிய நியூஸ் தான் பார்க்க போகிறோம். இன்று பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தின நியூஸ் பேப்பரில் வந்து வெளியிட்ட ஒரு தகவல் தான். முதுகலை ஆசிரியர் பணித் தேர்வுக்கான பாடத்திட்டம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பட்டதாரி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், சிறப்பாசிரியர், தையல், உடற்கல்வி உள்பட வட்டார கல்வி அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்கள் நேரடி நியமன முறையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பப்பட்டு வருகின்றன. ஆசிரியர் பணியில் உள்ள காலி இடங்களில் பதவி உயர்வு மூலமாகவும் ஐம்பது சதவீதம், நேரடி நியமனம் வாயிலாக ஐம்பது சதவீதம் நிரப்பப்பட்டு படுவது வழக்கம். இதற்கிடையே முதுகலை ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாடத்திட்டம் மாற்றப்படவில்லை. பழைய பாடத்திட்டத்தின்படியே தேர்வு நடைபெறுகிறது. கடைசியாக முதுகலை முதுநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதே நேரம் நிகழாண்டுக்கான முதுநிலை ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் முதுநிலை ஆசிரியர் தேர்வுக்கான பாடத்திட்டம் மாற்றியமைக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இதையடுத்து மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் என்சிஆர்டி சார்பில் புதிய பாடத்திட்டத்தை வடிவமைக்க வல்லுநர் குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவின் மூலம் முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் ஒன், கணினி பயிற்று நிலை ஒன் மற்றும் உருது, அரபி, தெலுங்கு, மலையாளம் ஆகிய சிறுபான்மை மொழி பாடங்களின் போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டம் தயாரிக்கப்பட்டது. இதற்கு தமிழில் தமிழ்நாடு பொதுப்பள்ளி கல்வி வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. அந்த பாடத்திட்டத்தை அரசிதழில் வெளியிட வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை இயக்குனர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அதையடுத்து முதுநிலை ஆசிரியர்கள் உள்பட பல்வேறு பணிகளுக்கான போட்டித் தேர்வுக்குரிய புதிய பாடத்திட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவு பள்ளிக்கல்வித்துறை செயலர் மதுமதி பிறப்பித்துள்ளார். தொடர்ந்து இப்பாடத்திட்டம் டிஆர்பிக்கு அனுப்பி வைத்துள்ளது. இந்த புதிய பாடத்திட்டத்தின்படி அடுத்த தேர்வு நடைபெறும். அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று பார்த்தீங்கன்னா இதை பற்றி யூடியூப்பில் வந்து ப்ரெஸ் நியூஸ் நிறைய போயிட்டு இருந்தது. அதே மாதிரி இன்றைய நாளிதழில் வந்து அதற்கான தகவல் வந்து நியூஸ் பேப்பர்லேயே வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இனிமேல் வந்து கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நியூ சிலபஸ் படி தான் நடக்கும் என்று தெரிவித்துக்கிறேன். Okay, thank you.